அடுத்த மூணாவது, இந்த பெண்களுக்கு வந்து குழந்தைகள் வந்து பிறக்காம இருக்கிறது. கல்யாணம் ஆயிடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ். கல்யாணம் ஆன பிறகு ஒரு மாசம் ஆயிடுச்சு, ரெண்டு மாசம் ஆயிடுச்சு, ஆறு மாசம் ஆன பிறகு வீட்டில் வந்து முதல்ல கேட்க ஆரம்பிப்பாங்க, என்னம்மா ஏதாவது இருக்கா, ஏதாவது குழந்தை காட்சி ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது பிறகு ஒரு வருஷம் ஆன பிறகு அந்த அந்த வார்த்தை அப்படியே மாறும். என்ன அக்கம் பக்கத்துல எல்லாருக்கும் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா இது வரைக்கும் ஒன்றும் ஆகலையே, இப்படி வரும். அதே சமயத்துல ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு பிறகு டாக்டர் கிட்ட போறோம். ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் உட்கா முதல்ல பார்ப்போம், ஏதாவது அல்லாஹ் மூலமா கிடைக்குதான்னு சொல்லி. ரெண்டாவது வருஷம் நாங்கள் என்ன பண்றோம்னா டாக்டர் கிட்ட போய் நாங்கள் கேட்குறோம், இந்த மாதிரி வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி. அப்போ என்ன செய்யறான் டாக்டர், இருக்கிற எல்லா டெஸ்டிங் எடுக்கிறான், இந்த டெஸ்டிங் அந்த டெஸ்டிங், இவனுக்கு உயிரணுக்கள் இருக்கா, அவனுக்கு அவளுக்கு இருக்கா, எல்லாமே பார்த்து அது பிறகு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஏதாவது ஏதாவது இந்த மருத்துவ ரீதியாக தடைகள் ஏதாவது இருந்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு குழந்தை பிறந்திடுது. அதே சமயத்தில் இந்த ஷைத்தான் மூலமாக சைட்டைகள் இருக்கும்போது இந்த குழந்தை பிறப்பது தள்ளி போகுது. இப்ப தள்ளி போகுதுன்னு சொல்லும்போது அந்த விஷயத்தை வந்து உங்க முன்னால வைக்கிறேன். பெரிய ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அவருடைய மகனுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆன பிறகு ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆன பிறகு குழந்தை பாக்கியமே இல்லை, குழந்தை பாக்கியமே இல்லை. எல்லா இடத்துல போய் காட்டிட்டாங்க. இவனுக்கும் வந்து உயிரணுக்கள் நல்லா இருக்கு, அவளுக்கும் உயிரணுக்கள் எல்லாமே நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா தள்ளுது, ஏன் தள்ளுது, ஏன் தள்ளுது, இதே கேள்வியா இருக்கும்போது நிறைய டாக்டர் கிட்ட எல்லாம் பார்த்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களும் வந்து என்கிட்ட வரும்போது நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒண்ணு, குழந்தை கொடுக்கறது கொடுக்காதது அது வந்து யார் மருத்துவர் கையிலையும் இல்லை, ஒரு தனி மனிதன் கையில இல்லை. ஆனா அல்லாஹ் சுப்ஹான் தாலா தான் உங்களை நாடினால் உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு முன்னாலே இதே ருக்யா ஷரியா தான் ஓதுனேன். ஓதும் போது கிளீனா தெரியுது அவளுக்கும், ஜின்னாத் வந்து முன்னாலே நிற்கிறான்னு சொல்லி. இந்த இந்த ருக்யால் ஷரியா ஓதும் போதுதான் ஒரு பிரச்சனை உடம்புக்கு இல்லை உள்ளே இருக்குன்னு சொல்லி தெரியும். அது வரைக்கும் தெரியாது. எப்படி தெரியும்னா கண்ணு மூடி ஓத ஆரம்பிப்போம். நாங்க உங்க கண்ணை மூட மாட்டோம். யாருக்கு பாதிப்பு இருக்கும் அவங்களுக்கு வந்து கண்ணு மூட வைப்போம். மூட வச்சுட்டு நாங்க ஓதும் போது என்னன்னா அந்த கண்ணுக்குள்ள வந்து அந்த காட்சிகள் தெரியும். அந்த ஜின்னாத் என்ன பிரச்சனை பண்றான், அவன் என்னென்ன கஷ்டம் கொடுக்குறான். அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு கிளீனா தெரிஞ்சது இந்த மாதிரி.
இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அப்போ என்ன செய்யணும்? சரி, இதே குர்ஆன் தான் ஓதணும்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் ஒரு செட்டிங் ரெண்டு செட்டிங் தான், ரெண்டு செட்டிங் பண்ண பிறகு ஏழு வருஷம் கழிச்சிட்டு ஏழு வருஷம் ஆன பிறகு இவங்களுக்கு கல்யாணம் நடந்து ஏழு வருஷம் ஆன பிறகு நான் வந்து மூணாவது செட்டிங்ல வந்து அல்ஹம்துலில்லாஹ் இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்துடுச்சு. இன்னைக்கு வந்து பெண் குழந்தை பிறந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறாங்க. அதே போல் வந்து ஒருத்தர் வந்து அந்தமான்லேருந்து வந்தாங்க. அந்தமான்லேருந்து எட்டு வருஷம் ஆயிடுச்சு அந்த பெண்ணுக்கு மேரேஜ் ஆகி குழந்தை இல்லை. வந்தாங்க. அதே மாதிரி என்ன அவங்களுக்கு ஓதினேனோ அதே ருகையால் ஷரி ஆயத்து முன்னால் அவங்களுக்கும் ஓதி அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன் மூலமா அவளுக்கும் வந்து கர்ப்பம் அடைந்து அவளுக்கு இப்போ அவளுக்கும் இப்போ வந்து குழந்தை நடந்தாச்சு. அப்போ ஒன்று வந்து இந்த பூ படைக்கும் போது வந் வர வயசுல வர பிரச்சனை சொன்ன உங்களுக்கு, அடுத்தது வந்து வியாதி, மூணாவது வந்து குழந்தை தள்ளுது. இப்போ நாலாவது விஷயம் வந்து உங்க முன்னாலே வைக்கிறேன். இதுவும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். இது என்ன விஷயம் என்றால், பதினாறு வயசுல இருந்து அந்த அந்த காலத்துல பதினாறு வயது வந்த உடனே கல்யாணம் பண்ணுவா பண்ணிடுவாங்க. ஆனா இப்போ வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இப்படி போகுது. ஒரு ஃபேமிலி வந்து என்கிட்ட வந்தாங்க. அவங்க வீட்டுல வந்து நாலு பெண்கள், நாலு பிள்ளைகள், நாலு பெண்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஆறு வருஷமா பாக்குறாங்க. இதுல வந்து முதல் பொண்ணுக்கு வந்து இருபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, அடுத்த பெண்ணுக்கு இருபத்தி ஆறு, இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, இந்த மாதிரி நாலு பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் வர்றாங்க, பாக்குறாங்க, போயிடுறாங்க. என்ன பாக்குறாங்க? வந்து பார்க்கும்போது நல்லா உட்கார்றாங்க, சிரிக்கிறாங்க, பேசுறாங்க, நாளைக்கே வந்து சம்பந்தம் பேசுறோன்னு சொல்லி. ஆனா போயிட்டு வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் கழித்த பிறகும் அவங்க கிட்ட இருந்து எந்த பதில வரல. இந்த மாதிரி வரும்போது அந்த விஷயமும் என்கிட்ட எடுத்துட்டு வந்தார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து இதே ருக்கையால் ஷரி ஆயத்துக்கள் ஓதி ஓதி ஓதின பிறகு கிளீனா அப்பட்டமாக தெரிந்தது இது வந்து ஷைத்தானின் சேட்டைகள் என்று. அப்போ ஒரு அதுல நாலு பெண்கள் உடம்பிலிருந்து ரெண்டு பெண்கள் உடம்புல வந்து இந்த ஜின்னாத்தை நேர் நேரடியா வந்து பேசினான். இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து நல்லது நடக்கூடாது, இவங்க வந்து அழிஞ்சிடணும், இவங்க வந்து தெருக்கு வரணும், இவங்களுக்கு வந்து பிச்சை எடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சிஹிர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் வந்தோம், நாங்கள் போயிடுறோம், எங்களுக்கு வந்து இந்த நீங்கள் உட்கார்ந்து குர்ஆன் ஓதுறதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுதுன்னு சொல்லி அது பிறகு அந்த ஜின்னாத்துக்கிட்ட பேசி கீசி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் மூலமா அவங்கள வந்து அனுப்பிச்சு அனுப்பி ஆயிடுச்சு அந்த பாடியிலேருந்து. அது பிறகு என்னைக்கு இந்த ஓதி முடிச்சோனோ அது பிறகு கரெக்ட் சரியாக ஒரு ஆறு மாசத்துக்குள்ள இந்த நாலு பெண்களிடையும் கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. எல்லாருமே நல்லபடியா இருக்கிறாங்க. ஆனா இதுல சொல்ற சொல்ற வர்ற விஷயம் என்ன பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஹஷர்ல என்ன சொல்றான்? لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. யா நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த குர்ஆனை உங்களை தவிர்த்து ஒரு மலை மேல் நான் இறக்கி வைத்திருந்தால் அந்த மலை இந்த குர்ஆனின் இந்த குர்ஆனின் அழுத்தத்தினால் பொடி பொடியாக ஆகிவிடும் சொல்லி. அப்படி இருக்கும்போது இந்த குர்ஆன் மூலமா வந்து ஒரு பெண்கள் முன்னாலேயோ இல்லை பாதிப்படைந்தவர்கள் முன்னாலேயோ நாங்கள் உட்கார்ந்து பேச உட்கார்ந்து ஓதும் போது நிச்சயமாக அந்த குர்ஆனுடைய குர்ஆனுடைய மௌஜுசா இருக்கு பாருங்க. குர்ஆனோட மௌஜுசா வந்து அந்த இடத்துல காட்டுது. அந்த உள்ளே இருக்கிற ஜின்னாத்தை வந்து ஆட்ட காண வைக்குது. அவங்க உடம்பெல்லாம் எரியும். நாங்க ஓதும் போது உடம்பெல்லாம் எரியும். எரிஞ்ச பிறகுதான் அவங்க வந்து ஒத்துப்பாங்க, இல்ல நீங்க வந்து ஓதுறது நிக்க வைங்க, எங்களால தாங்க முடியல, நாங்க உடம்பை விட்டு நாங்க போறோம், தயவு செய்து எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு என்னென்ன எந்தெந்த இடத்துல வந்து அவங்க மந்திரம் செய்து வச்சிருந்தாங்களோ அதெல்லாம் எடுத்து அவங்களே எரிச்சு முடிஞ்ச பிறகு ஜின்னாத்து வந்து அந்த இடத்துல போய் போயிடுவாங்க. இதுதான் வந்து இந்த குர்ஆனுடைய மகத்துமை. நான் என்ன சொல்றதுன்னா, இந்த குர்ஆன் மூலமா வந்து எப்பவும் இணைந்து இருங்கள். நாங்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் எங்கேயும் போக தேவையில்லை. மழை தேவையா அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். வெயில் அதிகமாயிடுச்சா அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். எங்களுக்கு சாப்பாடு தேவையா அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். எங்களுக்கு கல்வி அறிவு இல்லையா அல் அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா அதுவும் அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். எங்களுக்கு வியாதி வந்துடுச்சா அதுவும் அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் இல்லை. அல் அல்லாஹ் சுப்ஹான் தாலா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து மக்கத்து மக்கள் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்க மார்க்கத்துல வந்து உங்க அல்லாஹ் வந்து ஒரே ஒரு அல்லாஹ் சொல்றாங்களே, ஒரே ஒரு அல்லாஹ் வந்து எப்படி மொத்த விஷயத்தை பார்ப்பாரு? மழைக்குன்னு ஒருத்தர் இருக்கணும், வெயிலுக்கு ஒருத்தர் இருக்கணும், குழந்தைக்குன்னு ஒருத்தர் இருக்கணும், குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்கணும், வியாதி கியூர் பண்றதுக்கு ஒருத்தர் இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒண்ணு இருந்தா தானே. ஒரே ஒரு ஆண்டவன், ஒரே ஒரு அல்லாஹ் எப்படி இதை எப்படி இதை பார்க்கிறான், எப்படி இதை செய்யறான்னு கேட்கும்போது ஆயத்து இறங்குது. வஇலாஹுக்கும் இலாஹும் வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம். இந்த இடத்தை இலானி வருது பேரு. அல்லாஹ் வந்து தன்னை தானே முதல் இலாங்கிறான். இந்த இலா வந்து அலீஃப் லாம் அலீஃப். இந்த இலாலே தான் உங்களுக்கு வந்து மொத்த கலிமாவே வருது. லா இலாஹா இல்லல்லா. நீங்க பாருங்க, லா இலாஹா இல்லல்லா எடுத்து பாருங்க, அலீஃப் லாம் ஹா, இந்த மூணு விஷயம் தான் இருக்கும். இந்த மூணு விஷயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? நிச்சயமாக இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், நிச்சயமாக யா நபியே யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க நீங்கள் இவர்களிடத்தில், என்னுடைய அல்லாஹ் ஒருத்தன் தான். வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித், அவன் ஒருவன் ஒருவனே. லா இலாஹா இல்லா, இதே போல் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய விஷயம் வந்து ஒரே அல்லாஹ் எங்களுக்கு வந்து நாங்கள் நினைக்கும் போது, ஒரே அல்லாஹ்னு சொல்லி நாங்கள் உறுதியாக இருக்கும்போது அந்த ஈமானும் எங்களை வந்து உறுதி கொண்டு சொல்கிறது, நிச்சயமாக எங்களுக்கு வந்து அல்லாஹ் ஒரே ஒருவன் தான். அதே மாதிரி இறை தூதர், கடைசி இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வந்த இந்த மகத்துவான குர்ஆன் தான் கயாமத் வரை மோமின்களுக்கு வந்து ஒரு கேடயமாக இருக்கிறது. இந்த கேடயம் தான் எதிரிகளிடத்திலிருந்து எங்களை காட்டுது. அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார், யார் இந்த குர்ஆனை பற்றார்களோ நிச்சயமாக அவர் வெற்றி கொள்வார்கள், யார் இந்த குர்ஆனை விட்டார்களோ நிச்சயமாக அவர்கள் வந்து பாதிப்படைவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்-, சொன்ன விஷயம் ஒவ்வொன்றும் உண்மையாக இருக்கிறது. கயாமத் நாள் வரைக்கும் இன்-, இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இந்த குர்ஆன் மகத்துவமை அதிகமாகிட்டே வருமே தவிர குறையவே குறையாது. இந்த குர்ஆன் மூலயமா இணைந்திருங்கள், அதுதான் நான் கேட்கிறேன். வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹித். உங்களுக்கு மழை தேவையா அல்லாஹ் கிட்ட கேளுங்க. உங்ககிட்ட கு-, பிள்ளை பேர் வேணுமா அல்லாஹ் கிட்ட கேளுங்க. வேற யார்கிட்ட கேட்காதீங்க. யாரு கொடுக்கறதுக்கு சக்தி இல்லை, திராணியுமே இல்லை. ஏன்னா எஸ் அலூஹு மன் ஃபிஸ் சமாவாதி வல்லதுங்கிற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அர் ரஹ்மான்ல எஸ் அலூஹு மன் ஃபிஸ் சமாவாதி வல்லத், வானத்தில் பூமியில் எத்தனை மக்லூக்கள் இருக்கிறாங்களோ எல்லாமே என்னிடத்தில் கையேந்தி நின்னுட்டு கேட்டு இருப்பார்கள் காலையிலிருந்து நைட் வரைக்கும். வக்குல்லா ஹுவ ஃபீ ஷான், நிச்சயமாக நான் என்னுடைய விஷயத்திலிருந்து அவங்களுக்கு எப்படி நான் அளிப்பேன், அது அந்த, அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த துவாக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு நான் அளித்து, அளித்து கொண்டிருப்பேன் என்று என்றார்கள். அதனால் உங்களுக்கு நான் என்ன சொல், சொல்ல விரும்புகிறேன் என்றால், இந்த குர்ஆனை வந்து பற்றி கொள்ளுங்கள். இதுதான் எங்களுக்கு நிஜாத்து, இதுதான் எங்களுக்கு சொர்க்கத்துக்கு எடுத்துட்டு போற வழி, இதுதான் எங்களுக்கு எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுற வழி. இது இந்த குர்ஆன் தான் எங்களுக்கு, இந்த குர்ஆன் தான் எங்களுக்கு ஷைத்தானிலிருந்து காட்டும், ஷைத்தானிலிருந்து பாதுகாத்துக் கொள்ற வழி. இந்த குர்ஆனை விட்டுட்டு எந்த பக்கம் நாங்க போனாலும் நிச்சயமாக நாங்கள் வந்து வெற்றி அடைய மாட்டோம். வெற்றி இருக்கிறது என்றால் அது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துட்டு வந்த குர்ஆனில் தான் இருக்க தவிர வேறு எதுவும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் என்-, எனக்கும் உம்மத்தார் அனைத்துக்கும் இந்த குர்ஆன் மீது, அ-, இந்த குர்ஆனின் மீது அசைக்க முடியாத உறுதி செய்யப்பட்ட ஒரு நம்பிக்கையை வைத்து இதே குர்ஆன் மூலம் நாங்கள் அல்லாஹ்விடம் வந்து கையேந்தி நாம் கேட்போம். அல்லாஹும்ம அன்தஜலல் குர்ஆன் அல் அஸீம ரபிய குலூபினா வ நூர சுதூரினா வ ஜலஹ்தாயினா வ ஸஹப ஹுமூமினா ஹுமூமினா. அல்லாஹும்ம அர்ஹம்னி பில் குர்ஆனில் அஸீம் மன் ஃபான வர்ஃபான பில் குர்ஆனில் அஸீம். வ ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி வாலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.